மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான tarot reading என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து நல்ல இன்ட்யூட்டிவ் ஸ்கில்ஸ் வந்து ரொம்ப பெட்டராக இருக்கும். சில விஷயம் நம்ம பண்ணலாம் வேண்டாம் அப்படின்றத வந்து தெளிவாக முடிவு பண்ணுவீங்க. நீங்கள் வந்து மெடிடேஷனில் இருக்கீங்க, ஒரு யோகா பண்ணுறீங்க, ஒரு ஹீலிங் டெக்னிக் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் அப்படியே ப்ராப்பராக பண்ணுவீங்க. இதுக்கு முன்னாடி பிரேக் பண்ணியிருந்தாலும் இந்த வாரம் ரீஸ்டார்ட் பண்ணி அதை கண்டினியூஸாக உங்களோட லைஃப்பில் கொண்டுட்டு வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ உங்களோட ஆரா ரொம்ப பியூராக இருக்கும், ரொம்ப பெட்டராக இருக்கும். அதனால இந்த வாரம் நீங்கள் ஈர்க்கக்கூடிய மக்கள் எல்லாம் வந்து ரொம்ப ஒரு உங்களுக்கு நல்லது பண்ணுறவங்களா இருப்பாங்க. அதே உங்களுக்கு கெட்டது பண்ணுறது, உங்களுக்கு கெட்டது நினைக்கிறவங்கெல்லாம் தானாக விலகி போயிடுவாங்க. நீங்கள் ஒன்றுமே பண்ண தேவையில்லை, அவங்களா விலகி நகர்ந்து போயிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களோட ஆரா பெட்டராக இருக்குது. ஸோ நீங்கள் உங்களோட ஹையர் செல்ஃபோட கனெக்ஷன் நல்லா இருக்குது, டிவைன் கனெக்ஷன்ஸ் நல்லா இருக்குது. அப்போ நீங்கள் ஒரு மெடிடேஷன் பண்ணுங்கள், ஹீலிங் பண்ணுங்கள், யோகா ப்ராக்டிசஸ் பண்ணுங்கள், இந்த மாதிரிலாம் பண்ணுறது இல்லை ஏதாவது ஒரு பரிகாரங்கள் பண்ணுறீங்க, உங்களோட வீட்டில் சாமி கும்பிட்றீங்க, பூஜைகள் பண்ணுறீங்க, அது ஒரு ரொட்டீனில் வந்து கன்சிஸ்டன்சி பெட்டராக கொடுக்குறீங்க. அந்த கன்சிஸ்டன்சின்றது வந்து இந்த 43 நாளைக்கு இதை தொடர்ந்து பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பெரிய மாற்றங்கள் உங்களோட லைஃப்பில் இருக்குது. உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 333. கமெண்ட் செக்ஷனில் 333 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.